ஆயா உண்ட ஏறி போனா ஏறி ஏறி போனா ஏறி போனா நரி கழிச்சிடும்.
ஏரிக்கு போனா நரி கடிச்சிடும்.
ம்
அப்படி இந்த இந்த மலை ஏறுது பாடுறா,
அப்ப எங்கதான்?
ஆ
மே மலை க கண்ணி குப்பம் ரோடு
ஐநூறு மலை.
அங்க போனா காட்டுக்கு தெரியும் அம்மா.
இன்னும் கரடி தின்னுடுமா?
ஆ அம்மா ஆனா அதோ வீடு இல்லை,
சரி, இப்ப என்ன பண்ண போற? அவன் புதுசா பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க மெத்த வீடு.
ஆ அந்த வீட்டுல போல
டேய் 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 டேய்
ஏய் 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 டேய் டேய்.
வாடா பையா.
பின்னாடி உங்க வீடு தான்டா.
யார் வீடு?
எங்க வீடு?
யார் வீடு? பேருனா இவன் பேருனா ஹரி வீடு.
ஹரி.
அறிவீடு.
இட்டுன்னு போயவன்.
அரி வீட்டு போலம்மா.
டேய்
ஹரி வீட்டுக்கு போய் யாருன்னா கக்கா பண்ண போவாங்களா?
ஆ
ஹரி வீட்டுக்கு போனாங்க அந்த வீட்டுக்காரர் ஒன்னா கட்டி வச்சு அடிச்சிருவாங்க.
உப்பா
ஆ அம்மா
வீட்டுக்கெல்லாம் போக கூடாது. எப்ப அப்படி போ.
பேர் சொன்னா உனக்கு அவ்வளோ.
அந்த வீட்டுல போல அம்மா.
ஏய் ராஜு.
ஐயோ பையா, அது பெரிய மெத்த வீடாக்குது. வீட்டுக்காரங்க எப்படியா இருந்தாலும் ஒண்ணு விட மாட்டாங்க, உதச்சுதான் அனுப்புவாங்க.
கட்டி வச்சிருவாங்க,
வீட்டுல போனா அடிச்சால
அடிப்பாங்க.
அந்த அந்த வீட்டுக்கு போனா வீட்டுக்காரங்க அடிப்பாங்க.
வேணாம் அம்மா, அடிச்சா வீட்டு போனா நான் கோயிலில் போல.
ஆமா. டேய் டேய் டேய்
டேய் டேய் டேய் டேய் டேய்.
வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த அந்த வீட்டுக்காரர் மட்டும் தம்பி அடிப்பாங்க. கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா ஊர் ஜனம் ஒன்னா வந்து அடிக்க, அது மேல இல்ல உன் பேர்ல வக்கீல் கேஸ் ஃபைல் பண்ணிருவாரு.
ஆ ஏம்மா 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 ஏம்மா
ஐயோ ஐயோ என்னடா
வந்துருச்சா?
வந்துருச்சாடா?
ஏம்மா
சரி இங்கே உக்காரு, நான் மாறி கொட்டிடுறேன். ஆ உட்காரு.
தட்டு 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 தட்டு.
ஏம்மா அந்த மலை கூடியம்மா, அந்த மலை கூடியம்மா.
என்னடா திருமலையா? ஏன்பா திருமலை வேணா, திருமலை அண்ணா தும்பூர்
திருமலை திருமலை வாங்க.
என்னப்பா?
தும்பூர் தும்பூர் நாடகாசிரியர் திருமலை
தும்பரவனா
ஆ கும்புறம் இல்ல கும்புறான்.
தும்பூர்.
தும்பரவனா
ஆ
என்ன?
என் பிய்ய வீணா மண்டில உருத்துறா கைய முடியா
ஆ அதுக்கு நான் என்ன பண்ண? கையை பிடிச்சி
போட்டு பையன்
கையை பிடிக்க மாட்டேன் நான்.
என்ன போறது?
ஏடா அது யாருன்னா கையில பிடிப்பான்.
அது உள்ள போச்சு போ.
தும்புறம் என்னடா தும்பூரா?
நீகாதுடா.
ஆ சரி சரி பாட்டு பாடு.
அம்மா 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 அம்மா,
என்னடா என்னடா?
அண்ணன் பையன் கக்கா பண்ணான்ல.
ஆமா, நான் தான் இட்டு போய் வெளியே விட்டுருக்குறேன். நானு அது வெளியே தூரமா.
ஆ கக்கா பண்ணிட்டு கக்கா பண்ணா கால் கழுவணும்.
இல்ல கொண்டு போறேன் இல்ல சத்து இல்ல.
அம்மா அண்ணன் கால் கழுவாம சூத்த தரையில அறக்குறாம்மா.
அறக்குறான், கத்தி கத்தி வச்சு அறக்குறான்.
அறக்குறான்.
எங்க அவன்?
கேக்குறான் பாரு.
டேய் பல்ராமா,
டேய்
அண்ணா அண்ணாரியம்மா
டேய் எங்க வாங்க. கக்கா பண்ணா கால் கழுவணும். உங்க பாலிஸ்னு
அடுகடுவா பழத்திலும் இருக்க கல்வி அதிகமாக கற்பிக்க அளவில்லாமல் திடமுடனே மகனம்பாள் கழக்கூத்தாட செப்பரிய வெற்றியை தேர்ந்தல்ல சேலை தருவார் செம்மளிப்பார் மாலை என்று மகிழ்ந்து வாக்களித்த வல்லார போன தெய்வம் பூக்களை வந்து கம்பர் கம்பருக்கு வந்து சித்தமலையை சுத்தமலை ஆக்கி
ஆ தேர்ந்தோம் நல்ல மகிழ்ந்து தெய்வம் கம்பர் பாடினார். ஆமா.
சுத்தமலை சேர்த்துட்டு நாட்டாமதாரரும் என் நண்பருமாக மணியக்காரர் அது மாணிக்க மணியக்காரர் பெயரால் வாழ்த்தப்பட சொன்ன பட்சம்.
ஆ ஆ மணிகாரர் ஆ ஆ ஆ ஏ பல்ராமா, கக்கா பண்ண இல்ல?
அண்ணாரி அம்மா ஊண்டி அம்மா பேட்டை அம்மா சுத்த சுத்த பேட்டை.
ஆ
ஆ சரி, கால் கழுவு,
ஆமா அம்மா பீப்பானா கால் கழுவணும்.
கால் கழுவணும்.
காலை கழுவிடா.
ஊண்டி அம்மா
ஆ
ஆ
கால் கால் மட்டும் தான் கழுவணும்.
ஆ கழுவி அம்மா.
ஏய்
ஏ பையா, கக்கா பண்ண காலை கழுவுறது இந்த காலை சொன்ன நானே.
ஆ
கக்கா பண்ணா சூத்து கழுவு.
அம்மா எங்க ஸ்கூல்ல அப்பா வட்ட வாட்டாரு நாங்கள் சொல்லி தரோமே.
நீ வாத்தியாருக்கு சொல்லி தரியா?
ஆ
அப்படித்தாங்க இப்ப படிக்கிற பசங்களாம்.
அவர் என்ன சொல்றாரு? ஏ பையா பையா பேண்ட் சூத்துக்கன்னா காலை ஈரம் இருக்கணும்
ஆ ஆ ஓஹோ,
அது ஆ வெளியில போயிட்டு இருந்தாங்க, ஈரமா இருந்தா தான் கால் வெளியே போய் வந்தோன்னு
அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதனால அதை கழுவுறதுல கால் மட்டும் கழுவி
அர்த்தம்.
ஆனா
வந்துடுது.
ஆ
மூத்த மஞ்சள் கால் நினச்சிக்குவேன்.
சரி, இப்ப கால் கழுவுண்டா.
அப்ப ஈரம் தானே அம்மா?
எங்கடா போய் சுத்தினு கட்டு ஈரம் காட்டின்னு வந்துடுறது. பரவாயில்லடா, நல்லா ஐடியாடா. டேய், காலை கைவிட, இந்த காலை கைவிடுறது இல்ல, கக்கா பண்ண சூத்து கைவிட.
ஆ அது என்ன அம்மா?
திரும்ப தண்ணிடா,
அண்ணா தண்ணி குளிருடி அம்மா, குளிருடி அம்மா.
பச்சை தண்ணி தான். டேய் பையா, குளிர்னா அதை கழுவாத விட்டுறதா?
ஊண்டி அம்மா சூத்து இல்லை இந்த பீ இல்லை மூந்து பாரு இல்லை சத்து பீ இல்லை.
டேய், அப்படி பண்ணக்கூடாது. ஐயோ ஐயோ ஐயோ, இது என்ன இது கொடுமையா போய். சரி, கை வேணாம், அந்த கோமட்டை அது கட்டு அவமானப்படுத்துறது எல்லாரும்.
வாமன்
இந்த அஸ்வாதமாவா சூத்து கை வதக்கிறான்னு என்ன தானே தப்பா சொல்லுவானு.
வாமன் தோற்றி அம்மா.
என்னடா நீ பண்ற வேலை? சீ.
அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சி இருந்துரும் அது.
அடிக்க வெயில காஞ்சி.
ஐயோ ஐயோ, என்னடா
வாயா உண்டா ஆயா ஊசி போல வாயா வாங்க
என்னடா
ஏ அம்மாடா, திட்டக்கூடாது.
வாப்பா வாங்க வாயா வாங்க.
ஏய் என்னாச்சு?
நான் பிள்ளை பெற்றதும் போது இதுகிட்ட உங்க பாட்டு வாங்குறதும் போது நானு
காலை அடிச்சு
வாமன் தேய்க்கு காட்டி
கோமன் திருக்கி கட்டி
வலிக்குதா?
வாமன் தேய்க்கு காட்டி உஞ்சி வாவுது.
வலிக்குதாடா. சரி, லூஸ் பண்றேன்டா. சரி, ரெண்டு பேர் வந்துட்டீங்க.
உண்டு ஆ அம்மா சுத்த பீ பண்ணா சுத்த பீ பண்ணா.
சுத்தமா வெளியே போயிட்டு வந்தேன் அப்படி சொல்லு.
ஆ பீ அம்மா பசி
போன உடனே உள்ள அவுட் கோயிங் முடிஞ்ச உடனே இன்கமிங் போய் ஆகணுமா?
ஆமா அம்மா, எனக்கும் பசிக்குதும்மா.
பசிக்குதா கண்ணா பலராமா?
ஆ
பசித்த மக்களா புசித்து கொள்ளுங்கள்,
பாட்டு போல வயிறு அடிச்சுடுவா.
ஆதி ஆதி
பசித்த மக்களா பசித்த மக்களா புசித்து கொள்ளுங்கள்.
சுத்த மக்களா பொசித்து கொள்ளுங்கள்.
கண்ணா பலராமா, வாங்கடா வாங்கடா கண்ணு.
அம்மா, ஆ, பாசி கூடமா எனக்கு பாசி கூடமா, பாசி கூடமா எனக்கு பா.
நானா மூஞ்சி அண்ணனா
ஐயோ என்னடா என்ன விட மாட்டான் பழகுது இவன்.
என்னடா
அதானே இங்கே ஆ மஞ்சாத்து
பாட்டியார்கிட்ட பஞ்சாயத்து சொல்லு. பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து? பஞ்சாயத்து இல்ல.
ஆ அம்மாவுக்கு அண்டு பால்.
ஏய், எப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷன், ஒரு புகழ்பெற்ற நாடக ஆசிரியர், அது நமது மேட்டுச்சேரி முத்து நாடக ஆசிரியர்னு சொன்னா இங்க அதான் இமயமுல் குமரி வரை பேர் எடுத்த ஒரு ம பெரிய
ஆ
ஆசை.
மகராசங்கிட்ட போய் என்ன பஞ்சாயத்துல சொல்ல போற?
அம்மாவுக்கு அண்டு பால்,
அது எடா சொல்லு.
ஆணுக்கு ஒன்று பால், ஆனால் அம்பிக்கு ஒன்று பால்.
ஆ ஆ சரி,
அண்டு பாலே அம்பியை குடிச்சான், ஆணுன்னு அவுத்து.
ரெண்டு பேர் நானே குடிக்கிறேன்.
தப்பு செப்பல்.
தப்பா இருந்தா செருப்பால் அப்படின்றான்.
கருப் ம் ம்
அண்டு பால் ஆணுக்கு ஒன்று பால், அம்பி ஒன்று பால்.
பார்த்தா நீ தான் ரெண்டு பால் குடிச்ச மாதிரி இருக்கிற.
அண்டு பாலே அம்பி குடிச்சு ஆணு என்ன அவுத்து?
அதுக்கு என்ன பண்ண போற?
ஆமா ஆனா அம்பி வானா ஆணு பால் அத்து கையில் கொடுத்துருங்க.
டேய்,
பையா அறுத்துட்டா நான் செத்துருவேன்.
செத்தாலும் சரி அத்து கொடு.
இல்ல ரெண்டுமே எனக்கே வேணும்னு வக்கீல்கிட்ட கேஸ் போடு போ.
ஒரு டப்பால கொடுப்பாங்க மாட்டுப்பால்.
ஆமா ஆ ஆமாடி அது ஓம்ப அம்மா.
சரி டே பல்ராமா, சாப்பிட்ட இல்ல? உனக்கு தூக்கம் வரல?
எனக்கு ஆமா.
டேய் தூக்கம் வரணும், தூங்குங்க. அப்புறமா வெய்ய தாண்டி விளையாட போலாம். படுத்து தூங்கு.
சரி.
அதோ கோபாலமதிலிடம் வந்தது அசோகமனையிலே பலராமன் கண்ணை உறங்கி கொண்டிருக்க அது
ஆ,
டேய் மேல தூக்கி தலை தெரியல.
கோகுலத்தில் விடாங்க கோபாலமதர் பன்னிரண்டு கோபால தற்பார்.
பன்னிரெண்டாயிரம் கோபால மாதர்கள் தற்பார்.
ஏய்
ஆ சரி.
அக்கா கட் பண்ணிட்டாக்கா? நான் கட் பண்ணிட்டான்.
சோதாகிட நம.